அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்துட்டு இன்றைக்கான ப்ரொமோவில் வந்து பயங்கரமாக வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னு தான் சொன்னேன். ப்ரொமோ வந்து விஜய் மாட்டிப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. கஷ்டமாக இருக்குங்க. சண்டே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கான அதாவது இதாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி தான் தோணுது. பசுபதி எல்லாம் வந்து சிக்க மாட்டார் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. விஜய் தான் வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. அது யா அது யாருமே எதிர்பார்க்காத ஒரு இடத்துலேருந்து இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நிவின் உச்சக்கட்ட கோபத்தில் இருக்கும்போது இப்போ யமுனாவுக்கு இப்போ யமுனா தான் வந்து மாட்டி விட்டுருக்காங்க அப்படிங்கிறத வந்து யாரால் தெரிஞ்சுக்க முடியும்? யார் சொ போலீஸ் வந்து சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. இன்ஃபார்ம் பண்ணுறவங்கள பற்றி போலீஸ் வந்து சொல்ல மாட்டாங்க இல்லையா? அதனால் வந்து யா யார் சொல்லியிருப்பா அப்படின்றத வந்து யோசிச்சு பார்க்கும்போது யமுனா தான் அப்படின்னு தெரிய வரும்போது தான் காவேரியோட காவேரி மாசமாக இருக்கிறது தெரிய வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்படி சுற்றி சுற்றி வந்தால் தான் யமுனா வந்து வெளியில் வந்து சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். காவேரியோட காவேரி மாசமாக இருக்கிறது யமுனாவால் தெரியுதோ இல்லையோ, போலீஸ் மூலியமாக தெரியும். எப்படி எப்படின்னா நம்ம வந்து போலீஸ் வந்து உங்களுக்கு யார் சார் சொன்னது, என்னாச்சு, எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிங்க, என்ன ஏதுன்னு டீட்டெயில் விசாரிக்கும் போது அந்த பொண்ணு தான் விசாரிச்சு சொல்லுச்சு அப்படின்னு சொல்லும்போது அப்போ காவேரி வந்து யமுனா கூட போய் பயங்கரமாக சண்டை போடுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அந்த இடத்துல எமின் நிவின் வந்து பயங்கரமாக வந்து கோவப்படுவார் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் நீ நீ இப்படி பண்ணுவேன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல, ம் எவ்வளோ பெரிய பிரச்சனையிலேருந்து நம்மளால் அவங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு நினச்சேன் நான். ஆனால் நீ வந்து மறுபடியும் பிரச்சனையை உண்டு பண்ணி வச்சுருக்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து கோவப்பட்டு சண்டை போட போகிறாங்க. கரெக்டு தான். இவர் வந்து கில்ட்டியாக இருக்கிறாரு நிவின். நம்ம நம்மளால் தான் வந்து பிரச்சனை, விஜயும் காவேரி பிரிஞ்சிருக்காங்க, நம்ம வந்து அவங்கள சேர்த்து தான் வைக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வந்து அவர் வந்து பழகிட்டுருக்காரு. இந்த யமுனா வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையில் போய் இவரை மாட்டி விட்டது பயங்கர கஷ்டங்க. இப்போ எல்லோரும் சொ குமரன் சொன்ன மாதிரி விஜய்க்கும் பசுபதிக்கும் என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லை. காவேரி உள்ளே வந்ததுனால தான் விஜய்க்கும் பிர பசுபதிக்கும் பிரச்சனை. அது யமுனாவுக்கு தெரியும். நம்ம நம்மளால தான் நம்ம நம்ம அக்கா வீட்டுக்காரர் வந்து மாட்டிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத யோசனையே கிடையாது. இப்போ காவேரி மேலே சந்தேகப்பட்டு அவங்க வந்து பெரிய பிரச்சனையை க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அவங்க விஜய் மைண்ட்லேயே கிடையாது. அவங்களுக்கு காவேரியை வந்து அசிங்கப்படுத்தணும், காவேரியை வந்து இது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் அவங்க இருக்கிறதுனால உண்மையை சொல்லணுன்னா ரொம்ப பரிதாபத்துக்குரிய நிலைமையில் விஜய் இருக்கார். இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணி தேவையா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த கல்யாணம் உங்களுக்கு தேவையா விஜய்? இப்படி இப்படி ஒரு கல்யாணம் தேவையா?